வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரியல. எடுத்தோடனே நம்ம பாக்குற பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் நிறைய இருக்கு. நாய்க்குட்டிகள் அப்படியே ரேட் டீடைல் பார்த்துருக்கோம். என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் என்ன ஏதுன்னு. அப்படியே உள்ள பதிவுக்கு போனோம்னா இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற சந்தை. ஜி வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? உங்க பேரு?
Welcome to Tamil Singam channel.
கருவத்த மட்டுங்கண்ணா. அன்புங்கண்ணா.
கருமத்தம்பட்டி, நம்பியூர். இப்ப வந்து பப்பி ஒன்று கொண்டாந்துருக்கீங்க. இது வந்து என்ன பிரீட்ல சேரும்?
லேபர்ங்கண்ணா.
லேபர் டாக். மேலா ஃபீமேலுங்களா?
ஃபீமேலுங்க.
Female puppy. எத்தனை நாளான பப்பி?
37ங்க.
37 நாள். என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க ஜி?
6,500.
6,500. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
6 ரூபா கொடுத்துடலாம்.
6 ரூபா கொடுக்கலாம். இது போக வேற பப்பீஸ் கிடைக்குங்களா உங்ககிட்ட?
இல்லை, நான் கொண்டு வந்தா சேல் ஆயிருச்சுங்க. இதுதான் கடைசி ரேட்.
இது ஒண்ணுதான் இருக்கு.
ஆமாங்க.
உங்க கான்டாக்ட் நம்பர் தர முடியுமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறேங்க.
அப்படியே சொல்லிருங்க.
8870105216.
சரி, ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி. அப்படியே மைக்கை மட்டும் எடுத்துக்கிறேங்க. அப்படியே இதில் பாத்தீங்கன்னா டேஸ் ஒன் பப்பி ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ஆனா இருங்க, டேஸ் உண்டு. ஆனா இது எத்தனை நாளான 8 மாசம் இருக்கு.
8 மாசம். 8 மாசம்.
வேக்சின் எல்லாம் பண்ணிருக்கீங்களா?
வேக்சின் போட்டுங்கண்ணா.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா 5 ரூபா சொல்லுங்கண்ணா.
5 ரூபா.
5000.
பப்பியே 5 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா, ஆஃபர்.
ஆஃபர். இது ஃபீமேலுங்களா?
ஆடி ஆஃபர். ஆ, மேல்.
மேல் பப்பி. பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. இது போக வேற என்னென்ன பிரீட் பண்றீங்க?
அண்ணா சிப்பிப்பாறை இருக்குண்ணா, லேப் இருக்கு, கிரேடன் இருக்கு.
சரி, எல்லாமே இருக்கு. வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கைவர். ஆ
அது போக வந்து ட்ரைனிங் பண்ண
ஆ இருக்கு, மின்பின் இருக்கு.
மின்பின் ட்ரைனிங் பண்ணது அது எத்தனை மாதிரி ஆர்டருக்கு வேலை செய்யுங்க?
ஆமா, ட்ரைனிங் பண்ணது. அண்ணா ஒரு 17 கமாண்ட் செய்யும்.
17 கமாண்டுக்கு வேலை செய்யும்.
ஆமா.
சரி சரி சரி, ஓகேண்ணா. இந்த டேஸ் ஒன் வேணுங்கிறவங்களோ இல்லை வேற பப்பீஸ் வேணும்னாலும் உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
9842796636. Gopi minor Sun.
Bhaskar. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. பைக்கை மட்டும் எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி பப்பீஸ் எல்லாம் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கலாம் நண்பர்களே. இப்ப பாத்தீங்கன்னா டேஸ் உண்டு, பக்குடாக்கு, அது போக பொமேரியன் கொண்டாந்துருக்காங்க. ஜி வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க? அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
நான் பல்லடம் பக்கத்தில் பொங்கலூர்லேருந்து வரேன்.
சொல்லுங்க.
இப்போ வந்து 3 பிரீடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
என்னென்ன டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
இது வந்து பக்கு டாக்குங்க. இது வோடஃபோன் சொல்லுவாங்க.
பக்கு.
6000 ரூபா வருங்க.
எத்தனை?
6000 ரூபா வருங்க.
6000 ரூபா. எத்தனை நாளான பப்பிங்க அது?
இது 32 நாள் ஆச்சு.
32 நாள். ஃபீமேலுங்களா?
ஆ, ஃபீமேல்.
ஃபீமேல் பப்பி 32 நாள் ஆன பப்பி 6000 ரூபா சொல்றாங்க.
ஆமாங்க.
விலை இது அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ, எடுக்கிற மாதிரி இருந்தால் கம்மி பண்ணி கொடுக்கலாங்க.
சரி, ஓகே. இந்த பப்பிங்க டேஸ் டேஸ் உண்டு.
இது டேஷ் பப்பீங்க. ஆமாம்.
இது எத்தனை நாளான பப்பிங்க?
இது 35 நாள் ஆச்சு.
35 நாள் ஆயிருக்கு. இதோட ரேட் காஸ்ட்டுங்க?
இது 4000 ரூபா வருங்க.
4 ரூபா வரும். ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாங்க.
200 ரூபா கம்மி பண்ணலாம். சரி, ஓகே. அப்படியே பொமேரியன் குட்டி காமிங்க.
இது பொமேரியன், நார்மல் பொமேரியனுங்க.
நார்மல் பொமேரியன். இது என்ன ரேட் வருதுங்க?
3500 ரூபா வருங்க. ஃபீமேலு.
Female puppy
ஆமாங்க.
3500. எத்தனை நாளான பப்பிங்க இது?
இது வந்து 32 நாள் ஆச்சு.
32 நாள் ஆயிருக்கு. சரி, ஓகே ஜி. அப்படியே அடுத்து உள்ள இன்னும் 2-3 வச்சிருப்பீங்களா இருக்கு.
இல்லை, டாபர்மேன் இருக்குங்க.
டாபர்மேன்
8000 ரூபா வருங்க.
8 ரூபா.
ஆமாங்க.
மேலா ஃபீமேலுங்களா?
மேல் மேல்.
மேல்.
ஆமாம்.
மேல் பப்பி 8 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இது எத்தனை நாளான பப்பிங்க?
இது 40 நாள் ஆச்சு.
40 நாளான பப்பி. இது ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஒரு 7 ரூபானா கொடுத்துடலாம்.
7 ரூபாய்னா கொடுக்கலாம். அடுத்து இன்னொன்னுங்க, அது டாபர் மேனா?
அது டேஷுங்க.
டேஸ் உண்டு.
ஆமாம்.
அதுலயே வேற கலரா? அதே கலர் தான் சேம்.
இல்லைங்க, அது அதே கலர் தான், அதே கலர்.
இது மேல ஃபீமேலுங்களா?
இது Female female.
Female puppy.
ஆமாங்க.
இதோட ரேட்டுங்க?
3500 ரூபா வருங்க.
3500. எத்தனை நாளான பப்பிங்க இது?
இது 32 நாள் தான்.
32 நாள் இருக்கும். சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, ரெகுலராக கூப்பிடுங்க, எல்லா பப்பியுமே கிடைக்கும்.
எல்லா பீஸுமே கிடைக்கும்.
ஆமாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க.
6382413509.
09. ஆமா, பேருங்க?
சிவாங்க.
சிவா. சரி, ஓகே ஜி, ரொம்ப நன்றி. அண்ணா இருந்த ஒரே நிமிஷம் வந்தா. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து இது என்ன பப்பிங்க?
இது வந்து கிரேடன் பப்பி.
கிரேடன் பப்பி. கிரேடன்ல கொண்டாந்துருக்கீங்க. எத்தனை நாளான பப்பினா?
இது 38 நாள் ஆச்சு.
35 நாள்.
38.
8. வேக்சின் எப்ப 45 நாள்ல போடுவீங்களா?
45 நாள்.
இன்னும் வேக்சின் போடல.
இன்னும் போடல.
இது எப்படி பேப்பரோடங்களா பேப்பர் இல்லாமையா?
இது வித்தவுட் பேப்பர்.
Without paper. என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
இது 9000 வருதுங்க.
9000. ஃபைனல் வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாமா?
ஆ, பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம். இது வந்து மேலா ஃபீமேலுங்களா?
இது ஃபீமேலுங்க.
Female puppy. இதுலயே மேல் வாங்கின என்ன ரேட் காஸ்ட் வருங்க?
ஒரு 12ல இருந்து 14 ரூபா வரும்.
12ல இருந்து 14 ரூபா வரும். 12ல இருந்து 14.
கலர் பொறுத்துங்க. இது வந்து ஃபானு.
ஆ
இதே ஹெர்லி குயின் ரேட் ஜாஸ்தி வரும். ஹெர்லி குயின், ஃபானி நிறைய இருக்கு வெரைட்டிஸ்.
நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதுப்பா வேற என்னென்ன பிரீடு இன்னைக்கு கொண்டாந்துருக்கீங்க?
இப்போ இது டேஷ் ஒன் கொண்டு வந்துருக்கேங்க.
சரி, அப்படியே அது பாத்துடலாங்களா?
ஆ, பார்த்து
ஆனா இது டேஸ் உண்டுங்களா?
டேஷ் ஒன்றுங்க.
இது எத்தனை நாளான பப்பினா?
இது 26 நாள் வச்சுங்க.
26 நாளான பப்பீஸ். என்ன ரேட்னா வருது?
மேல் வந்து 5000 ரூபாங்க.
ஆ, 4000 ரூபா.
ஃபீமேல் வந்து 4000.
இது பேப்பரோடங்களா பேப்பர் இல்லாமையா?
இது பேப்பர் இல்லாம தான்.
பேப்பர் இல்லாம பேப்பர் போட்டுக்கலாம்.
வேணா பேப்பர் போட்டுக்கலாம்.
இப்போ ஆ, இது வந்து பேப்பரோட வாங்கினா என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
மதர் ஃபாதர் ரெண்டு பேப்பரு, வேணா பேப்பர் போட்டுக்கலாம். ஒரு 4-5 ரூபா ஜாஸ்தி வருங்க
4-5 ரூபா அதிகமாக ஒரு பேப்பர் போட்டா.
பேப்பர் போட்டோம்.
சரி, ஓகே. இது போக வேற என்னென்ன பிரீடு உங்ககிட்ட கிடைக்கும்?
எல்லா ப்ரீட்ஸும் இருக்குங்க.
ஆ,
கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை, டாபர்மேனு எல்லா பப்பீஸும் இருக்கு.
எல்லா பப்பீஸுமே கிடைக்கும்.
எது வேணாலும் கால் பண்ணி சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்ல முடியுமா?
என்னோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுருங்க.
அப்படியே டிஸ்கிரிப்ஷன்ல இல்ல டிஸ்பிளேலயே கொடுத்துட்றோம்.
அப்படி டிஸ்பிளேலையும் கொடுத்துருங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அடுத்து பார்த்தோம்னா அக்வாரியம்ல இருந்து கொண்டாந்துருக்காங்க. மீன் பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபிஷ் அது இதுன்னு விதவிதமா கலர் கலரா இருக்கு. அதுவோ பவுலோட கொண்டாந்துருக்காங்க. அது கலர் கோழி குஞ்சுகள் எல்லாமே இருக்கு. என்ன ரேட் காஸ்ட் வருதுன்னு கேட்டுருவோம். ஜெய் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
அண்ணா திருப்பூர், நான் டிஎன் பெட்ஸ் சார்.
TN pets.
ஆமாம், நான் ராயபுரத்து ஒரு கடை இருக்குது, வாவிபாளையத்து ஒரு கடை இருக்கு.
திருப்பூர்ல எந்த ஏரியால இருக்கீங்க? சரி, ஓகே. இன்னைக்கு வந்து என்னென்ன ஐட்டம் கொண்டாந்துருக்கீங்க?
நான் இன்னைக்கு என்ன ஃபிஷ்ஷுனா பவுலு, டேங்க்கு.
ஓ, எல்லாமே கோல்டன் பீஸா இருக்குது. இதெல்லாம் என்ன ரேட் வருது ஜோடி?
நான் கோல்டு 30, 20ண்ணா. அக்கா அது 50 ரூபாக்கா கவர்.
அது வந்து 50 ரூபா, 20 ரூபா, 30 ரூபாயில இருந்தே ஸ்டார்டிங் எல்லாமே.
20 ரூபா. சரிண்ணா, கூப்பிடு.
சரி, ஓகே. டேங்க் பவுல் எல்லாம் என்ன ரேட் வருங்க?
நான் பவுல் 60 ரூபாயில இருக்குண்ணா.
60 ரூபாயில இருந்து இருக்கு. அது இப்போ
60, 80, 120.
சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறும்.
ஆ ஆமாண்ணா. அக்கா 100 ரூபாக்கா பேக்கெட்.
இது போக வேற பேட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
எல்லாமே இருக்குண்ணா. பேர்ட்ஸு, டாகு,
எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கேட்டுண்ணா எல்லாமே இருக்கு.
சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறோம்.
99ண்ணா 44145930.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஓகே.
மலைப்பாளையம் ஏரியால இருந்து மீன் கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா பயிற்று கப்பீஸ்ன்னு விதவிதமா ரக ரகமா இருக்கு. பாக்குற கலர் ஜம்முன்னு இருக்கு. அப்படியே கேட்டலாம். அக்கா வணக்கம்.
சொல்லுங்கண்ணா. வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வரீங்க, என்ன டீட்டெயில் சொல்லிருங்கக்கா.
மலைப்பாளையங்கண்ணா. மலைப்பாளையத்துலேருந்து வரோம். பயிற்று மீன் இதெல்லாம்.
ஃபைட் எல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இது 90 ரூபாங்கண்ணா.
90 ரூபா வருது.
ஆமாங்க.
இதெல்லாம் அக்கா இந்த சென்ட்ரல் இருக்கிற கப்பீஸ்?
இது வந்து 100 ரூபாங்கண்ணா. பெண் மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று 70 ரூபா. இது ஜோடி 100 ரூபா. மூணு.
இது வந்து மேலு ஃபீமேல் ரெண்டு இருக்குல்ல, இல்ல ஃபீமேல் மட்டும் தானா?
இல்லை, ஃபீமேல் மட்டும்தாங்கண்ணா.
பெண் மீன் மட்டும் இருக்கு.
ஆமாம்.
சரி, ஓகே. இதெல்லாம் ஜோடி 70 ரூபா ரேஞ்ச் வருது.
ஆமாங்கண்ணா.
சரி சரி. இந்த மாதிரி மீன் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாங்கண்ணா.
அது போக மீன் தொட்டி வேணா அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா?
ஆ, பண்ணி தருவாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
88
இருங்க ஒரு சொல்லிருங்கக்கா.
88 25 85 24 59.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்கக்கா.
சரிங்கண்ணா.
தேவைப்படுறவங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். அது போக நம்பர் கொடுத்துருக்காங்க. மீன் தொட்டிகள் வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணி வீட்டுக்கே வந்து கூட பண்ணி தருவாங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.